சுழன்று மேற்பின்னது உலகு, அதனால் உழந்தும் உழவே தலை. வணக்கம். இன்றைக்கு பார்க்க போகிறோம் விஷயத்தை வடிவாக சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்க. இன்றைக்கு பார்க்க போகிறோம் முயலை இனவிருத்திக்காக ஆண் முயலையும் பெண் முயலையும் சேர விடுறது. சரியா? நம்முடைய தெளிவாக சொல்கிறேன். இதை தான் இப்போ செய்ய போகிறோம். ரைட், அதுக்கு முன்னுக்கு சில விஷயத்தை சொல்கிறோம். என்னென்னா, ஒரு முயலை பொறுத்தவரையில் முயல்ற கர்ப்பகாலம் சினைக்காலம் 30 நாள். சரியா? அது இணை சேர்ந்ததுல இருந்து 30 நாளில் குட்டி போடும். சரியா? 30 நாளில் குட்டி போடும். அந்த 30 நாள் குட்டி போட்டதுலேருந்து ஒரு மாதத்துக்கு இந்த குட்டி போட்ட தாய் முயல் ஒரு மாதத்துக்கு அந்த குட்டிகளுக்கு பால் கொடுக்கணும். சரியா? ரைட். அப்போ குட்டி போட்டதுலேருந்து 30 நாளைக்கு பால் கொடுக்கணும். அந்த 30 நாளைக்கு பிறகு திரும்ப இந்த முயலை இணை சேர்றதுக்கு விடலாம். விட்டால் 30 நாள் ஆகிட்டு அதுக்கு பிறகு இன்னொரு 15 நாள் குட்டிகள் பால் குடிக்கலாம். பால் குடிச்சேன்னு சொன்னால் 45 நாள் குட்டிகள் இந்த முயலில் பால் குடிச்சிட்டு இருக்கும். 45 நாள் முடிய குட்டிகளை பிரித்து எடுத்துடணும். அப்போ குட்டிகளை பிரிக்கிற நேரம் இந்த முயல் 15 நாள் சினையாக இருக்கும். அப்போ 15 நாள் சினையாக இருக்கிறது இன்னொரு 15 நாளில் திரும்ப இந்த முயல் குட்டி போடும். அப்போ 60 நாளைக்கு ஒருக்கா முயல்ல இருந்து குட்டி எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், நல்ல சாப்பாடு கொடுத்து நல்ல ஊட்டமாக இருக்கணும். முயல் மெலிஞ்சு போயிருக்கக்கூடாது, அப்படி பிரச்சனையாக இருக்கக்கூடாது. சரியா? ரைட். இதுதான் முயலை இனவிருத்திக்குரிய விஷயம். ரைட். இப்போ இன்னொரு விஷயம், ஆண் முயலையும் பெண் முயலையும் பக்கத்தில் வச்சிருக்கக்கூடாது. ரெண்டும் தனித்தனி கூட்டில் இருக்கணும். சரியா? அது ஒரு விஷயம். ரெண்டும் ஒரேடியாக இருந்தால் அதில் இணை சேர்றதுங்கிற விஷயம் பெருசாக நடக்காது. பெண் முயல் எப்பயுமே களைப்பாக இருக்கும். ஆண் முயல் அதை களைச்சிக்கிட்டு இருக்கும், எப்பயும் களைப்பாக இருக்கும். பெண் முயலும் ஒழுங்கான சாப்பாடு சாப்பிட்டு ஒழுங்காக இருக்காது. இன்னொன்று, ஆண் முயல் ஒரு கூட்டில் பெண் முயல் ஒரு கூட்டில் இருக்கிற நேரம் பெண் முயல்ற கூட்டுக்குள்ளே ஆண் முயலை கொண்டு வந்து விட்டீங்கன்னா ஆண் முயலை பெண் முயலை அடித்து கொண்டுரும், சாவடிச்சிரும். அந்த அளவுக்கு அந்த பெண் முயல் தந்த இடத்தை சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல தன்மை ஒன்று இருக்குது. ஆனால் ஆண் முயல்ற கூட்டுக்குள்ளே நீங்கள் பெண்ணை கொண்டு போய் விட்டீங்கன்னா ஆண் நல்ல சந்தோஷமாக அதை ஏற்றுக்கொள்ளும். விளங்கிட்டா? இது இயற்கையான ஒரு விஷயம். அப்போ பெண் முயல்ற கூட்டுக்குள்ளே ஆண் முயலை விடக்கூடாது. ஆண் முயல்ற வீட்டுக்குள்ளே தான் பெண் முயலை கொண்டு போய் விடணும். விட்டால் அது இணை சேர்ந்ததுக்கு பிறகு நீங்கள் திரும்ப பெண் முயலை பிடிச்சி கொண்டு போய் அதில் கூட்டுக்குள்ளே விடலாம். சரியா? ரைட். இப்போ இதை பார்ப்போம். நான் உள்ளே விட போகிறேன். உள்ளே விட்டுட்டு ஏன் இதை உங்களுக்கு காட்டுறேன்னு சொன்னால், நீங்கள் முயல் வளர்க்குறதா இருந்தால் இதை நீங்கள் பார்க்கணும். சரியா? பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும், சரி இணை சேர்ந்துட்டா இல்லையாங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். ரைட். இப்போ இந்த சாப்பாட்டை வெளியால் எடுப்போம். இப்போ இணை சேர்ந்தா அந்த முயல் கத்தும். சரியா? சரியாயிட்டுன்னு சொன்னால் அந்த முயல் கத்தும், ஆண் முயல் சரிஞ்சு விழும். சைட் அளவு.
இந்த முயல் ஏற்கனவே ஒரு 4 நாளைக்கு முன்னுக்கு விட்டது மேட்டிங்க்கு. அப்போ மேட் பண்ணது அது சினையாயிட்டு போல் இருக்குது. அதனால தான் இப்போ விடுகுதில்லை அந்த முயல். அந்த முயல் ஆண் முயலை விடுகுதில்லை, போய் படுத்து படுத்து கிடக்குது. ஓகே, இன்னொரு முயல் இருக்குது, இன்னொரு முயலை விட்டு பார்ப்போம். இப்போ இது நீங்கள் பார்த்துருப்பீங்க, மேட்டிங் நடந்துட்டு அந்த இணை சேர்ந்துட்டு. இப்போ இந்த முயல் ஏற்கனவே முதல்ல இதுக்கு முன்னுக்கு உங்கள்கிட்ட நான் கையில் தூக்கி வச்சிருந்த முயலை விட்டு நாங்கள் அது என்ன சேர இல்லை. என்னென்னு சொன்னால் அது சினையாயிட்டு போல் இருக்குது. அது ஒரு 3 நாளைக்கு முன்னுக்கு 4 நாளைக்கு முன்னுக்கு அது ஒருக்கா விட்டது. அது சினையாயிட்டா இல்லையான்னு ஷூராக தெரியாதானே இப்போ திரும்ப விட்டு பார்த்தோம், சரி வர இல்லை. அப்போ அது சினையாயிட்டு போல். இவரை 2 நாளைக்கு முன்னுக்கு ஒருக்கா விட்டது, இப்போ திரும்ப இவரை விட்டுருக்கிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது கத்தி சத்தம் போட்டதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்படித்தான் அது இணை சேர்ந்துட்டு சரியாக இணை சேர்ந்துட்டேன்னு சொன்னால் இப்படி சத்தம் போடும், இப்படி விழுந்து இப்படி சத்தம் போடும். சரியா? அதை காட்டுறதுக்காக தான் இதுக்குள்ளே அதை காட்டுறதுக்காக தான் நடத்துனாங்க. இப்போ பார்த்துருப்பீங்க. சரி, களைப்பாக இருப்பாங்க போல இருக்குது, கொண்டு போய் கூட்டுக்குள்ளே விடுவோம். சரி, நன்றி, வணக்கம். அதுக்கு முதல் எங்களோட சேனலில் பாருங்கள். சேனலில் நிறைய வீடியோக்கள் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னால், இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னால், எங்களோட சேனலில் இருக்கிற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். அதனால் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.